பறையர் பேரினம் ஒன்று கூடும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு. நாள் ஜூலை 20, 2025 ஞாயிறு காலை 10 மணி முதல் 1 மணி வரை. இடம் ஸ்ரீ மாரியம்மன் கோவில் திருமண மண்டபம், வதிஷ்டபுரம், திட்டக்குடி.
காளியம்மாள் வந்து நிற்கிறனாலவே வந்து நாம் தமிழருக்கு அந்த தொகுதியில் வந்து வாக்கு குறைஞ்சிருங்கிறதும் ஏற்றுக்க முடியாது. அவங்க அவங்களுடைய செயல்பாடு அந்த தொகுதியில் எந்த தொகுதியில் நிற்கிறாங்களோ அந்த தொகுதியில் அந்த தொகுதியில் அந்த கட்சியில் சார்பாகவோ இல்லை சுயேட்சையாவோ நிற்கக்கூடிய அந்த வேட்பாளர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். ஒரு naam tamilar மாதிரி கட்சியில் வந்து ஒருத்தங்க வேலை செஞ்சுட்டு அவங்க இன்னொரு கட்சியில் போய் வந்து வேலை பார்க்கறதுங்கிறது வந்து ரொம்ப சிரமம். அது அவ்வளோ தூரம் வந்து எல்லாத்தினாலையும் வந்து அதை டக்குன்னு அவங்களால மாற்றிக்க முடியாது.
அடாப்ட் பண்ணிக்க முடியாது.
ஏன்னா இங்கே நாம் தமிழரில் இருக்கிறது வந்து முழுக்க முழுக்க அந்த கொள்கை ஈடுபாட்டில் அந்த கொள்கைக்காகவே இருக்கிறவங்க தான். வேறு எந்த ஒரு பலனுக்காகவும் அலுவலகங்களுக்காகவும் இதை வந்து வெறும் ஒரு இது வந்து ஒரு ஒரு அரசியலை வந்து ஒரு தொழிலாக எடுத்துக்கிட்டு இதில் வந்து அப்படி இப்படி கொஞ்சம் வரலாம் அப்படி இப்படி அந்த மாதிரிலாம் இங்கே பெருசாக வாய்ப்பு இல்லாத கட்சி. ஒரு மீனவர்களுடைய போராட்டத்தை எடுத்து தான் வந்து காளியம்மாளை விட நாங்கள் பெரிய ஆளுன்னு காமிக்கிற கட்டாயத்தில் naam tamilar இல்லையே.
நிச்சயமா
ஏன்னா அவங்க வந்து ஒரு இண்டிவிஜுவல், இவங்க வந்து ஒரு பார்ட்டி. அந்த இண்டிவிஜுவலை இந்த பார்ட்டியில் இருந்து பயணித்து ஒரு பேர் வாங்கி ஒரு புகழ் வெளிச்சத்தை வாங்கி வெளியே போனவங்க. அப்போ இந்த காளியம்மாளுக்காக வந்து naam tamilar வந்து இன்னைக்கு மீனவர்களுக்கான போராட்டம் எடுக்குதுன்னா அதை விட அறியாமை எதுவுமே இல்லை. ஏன்னா அவங்களுக்குள்ளார அந்த அரசியல் வேட்கை, மக்களுக்கு உண்டான அந்த குரலை எழுப்பணுங்கிற ஒரு சிந்தனை இருக்கக்கூடியவங்க வந்து ஓகே இந்த கட்சியில் இருந்தோம் இந்த கட்சியில் இல்லாதனால நம்ம போயிட்டு வேறு கட்சியில் சேர முடியலனாலும் ஏதோ ஒரு வகையில் அவங்க வந்து தனியாக ஏதோ இது வந்து ஒரு அரசியல் தளத்தில் ஒரு சமூக தளத்தில் அவங்களுடைய பங்காற்றலை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கணுங்கிறது தான் அவங்களுடைய முனைப்பாக இருக்கும்.
பயணிச்சு தான்.
ஸோ அந்த வகையில் வந்து அவங்க சுயேட்சையாக நின்னாலும் அது வந்து தவறு கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு இப்போ யாராக இருந்தால் என்ன.
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார் அட்ரஸ்.
சார், நாம் தமிழர் கட்சியில் மிகப்பெரும் ஒரு பெண் ஆளுமையாக இருந்த காளியம்மாள் வந்து கட்சியிலேருந்து விலகிய பின் வந்து வேறு அந்த கட்சிக்கு போவாங்க இந்த கட்சிக்கு போவாங்க அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் வந்து பேசப்பட்டது. பட் அவங்க இது வரைக்கும் எந்த ஒரு கட்சியிலையும் வந்து சேராததை பார்க்க முடியுது. இப்போ ஒரு செய்தி வந்திருக்கு, 2026 தேர்தலில் அவங்க வந்து சுயேட்சையாக நிற்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி எல்லாம் வெளியாகிருக்கு. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க? இதில் குறிப்பாக இந்த செய்தி வெளியான நாம் தமிழருக்கு ஆப்பு ரெடி அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து பேசவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த விடயத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, உண்மையாலுமே காளியம்மாள் மாதிரி ஆட்கள் வந்து நல்ல ஒரு அரசியல் ஆளுமை. அவங்க வந்து நாம் தமிழரில் இருக்கும்போது ஒரு பெரிய வெளிச்சம் அவர் மேலே இருந்தது. அவர் வந்து நிறையா, ஏன்னா ஒரு பெண்ணாகவும் இருக்கிறனால அவருடைய கருத்தையும் வந்து தைரியமாக, பேச்சாற்றலும் வந்து நல்ல பேச்சாற்றல், இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு அரசியல் ஆளுமையாக தமிழகத்தில் உருவெடுத்திருக்க வேண்டிய ஒரு நபர். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தில் அவசரப்பட்டு நாம் தமிழரை விட்டு அவங்க வெளியே வந்து எப்படியா இருந்தாலும் அதை கொஞ்சம் சகிச்சுக்கிட்டு இல்லை பொறுத்துக்கிட்டு இல்லை வந்து அதை பேசி அதை சரி செஞ்சு அவங்க நாம் தமிழர்லேயே பயணிச்சிருந்தாங்கன்னா இன்னும் வந்து அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு அரசியலில் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாதை அமைஞ்சிருக்குங்கிறது என்னுடைய பார்வை. பட் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எண்ணங்களும் சிந்தனைகளும் இருக்கலாம். அது நம்ம நினைக்கிற மாதிரியே தான் ஒவ்வொருத்தரும் நடக்கணும்னு எதிர்பார்க்கறது ஒரு நம்மளுடைய எதிர்பார்ப்பு தானே ஒழிய ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்புகள் இருக்கலாம். அதுக்கப்புறம் கூட நீங்கள் சொன்ன மாதிரி வந்து அவங்க தாவேக்காக்கு போகிறாங்களா, அங்கே பேசிகிட்டு இருக்காங்க, இல்லை வந்து திமுகவுக்கு பேசிகிட்டு இருக்காங்க, ரெண்டு பக்கமும் பேசிகிட்டு இருக்காங்கங்கிற மாதிரிலாம் பேச்சு வந்துச்சு. ஆனால் எதுவுமே வந்து எல்லாமே ஒரு யூகங்கள் அடிப்படையில் தான் இருந்துச்சே ஒழிய, ஏன்னா இன்னை வரைக்கும் அவங்க வந்து ஒரு சேர்ற மாதிரி இருந்தாங்கன்னா எங்கேயோ ஒன்று சேர்ந்துருக்கணும். அவங்களுக்கு அந்த மாதிரி இல்லை. ஏன்னா ஒரு naam tamilar மாதிரி கட்சியில் வந்து ஒருத்தங்க வேலை செஞ்சுட்டு அவங்க இன்னொரு கட்சியில் போய் வந்து வேலை பார்க்குறதுங்கிறது வந்து ரொம்ப சிரமம். அது அவ்வளோ தூரம் வந்து எல்லாத்தினாலையும் வந்து அதை டக்குன்னு அவங்களால மாற்றிக்க முடியாது.
அடாப்ட் பண்ணிக்க முடியாது.
ஏன்னா இங்கே நாம் தமிழரில் இருக்கிறது வந்து முழுக்க முழுக்க அந்த கொள்கை ஈடுபாட்டில் அந்த கொள்கைக்காகவே இருக்கிறவங்க தான். வேறு எந்த ஒரு பலனுக்காகவும் அலுவலகங்களுக்காகவும் இதை வந்து வெறும் ஒரு இது வந்து ஒரு ஒரு அரசியலை வந்து ஒரு தொழிலாக எடுத்துக்கிட்டு இதில் வந்து அப்படி இப்படி கொஞ்சம் வரலாம் அப்படி இப்படி அந்த மாதிரிலாம் இங்கே பெருசாக வாய்ப்பு இல்லாத கட்சி. அவங்க வந்து முழுக்க முழுக்க கொள்கை சார்ந்து அந்த கொள்கைகளுக்கு வந்து ஒரு தமிழ் தேசியம்னு அவங்க வச்சிருக்க கொள்கையை நிறைவேற்றுறதுக்காக பயணிக்கக்கூடிய ஒரு பெருங்கூட்டமாக தான் நம்மளால் அந்த கட்சியை பார்க்க முடியுது. ஸோ அதனால் அந்த கட்சியில் வந்து ரொம்ப தீர்க்கமாக ரொம்ப ஈடுபாட்டோடு இருக்கக்கூடிய நபர்கள் வெளியில் போய் வந்து அவங்க மற்ற கட்சியில் வந்து சேர்ந்து அதில் பயணிக்குங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான காரியங்கள் தான் அது. அதேமாரி சில பேர் பயணிக்கிறாங்க. அது வந்து அவங்கவுங்களுடைய சாமர்த்தியம், டக்குன்னு அவங்களால மாற்றிக்க முடியுது. அவங்கள என்ன இங்கேருந்து வந்து வசப்பாடுனீங்க, திருப்பி அங்கே போய் உட்காந்துட்டு அங்கேருந்து இங்கே வசப்பாடுறீங்க, இந்த மாதிரிலாம் நிறையா அந்த மாதிரி சில ஆட்களும் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. பட் காளியம்மாள் இந்த அளவுக்கு வந்து அவங்க இது வரைக்கும் எந்த கட்சியிலையும் அவங்க போய் சேரல. அது எல்லாருமே இங்கே பேசுகிறாங்க அங்கே பேசுகிறாங்கங்கிறது பூரா ஒரு யூகமாக தான் இருந்திருக்குங்கிறது என்னுடைய பார்வை. ஏன்னா அப்படி இருந்தால் இன்னைக்குள்ளார எல்லாருமே எப்படியா இருந்தாலும் அவங்கள அப்சர்வ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா எந்த கட்சியும் காளியம்மாள் மாதிரி ஒரு ஆளுமையை வந்து வேண்டான்னு சொல்கிற அளவுக்கு அவங்க கிடையாது. எந்த கட்சிக்கு போனாலும் அவங்களால அந்த கட்சிக்கு உண்டான பலனை அவங்களால கொடுக்கக்கூடிய ஒரு அட்லீஸ்ட் ஒரு பேச்சாளரானாச்சுக்கு அவங்களால வந்து பரிணமிக்க முடியும். பட் அவங்க வந்து அந்த இதெல்லாம் போகாமல், ஏன்னா பெண்ணுங்கிற வகையிலையும் அவங்கள பயன்படுத்திக்கலாம், நல்ல பேச்சாளர், நல்ல சிந்தனையாளர், அதோடு வந்து ரொம்ப மீனவர் சமுதாயத்திலேருந்து வரக்கூடியவங்க. ஸோ அவங்கள வந்து ஒரு இவங்களை முன்னிலைப்படுத்தி அதை வந்து ஒரு வாக்கு வங்கி அரசியலாகவும் அவங்க வந்து அதை பயன்படுத்திக்கலாம். எத்தனையோ வகையில் வந்து காளியம்மாளை வந்து ஒரு கட்சி வந்து பயன்படுத்திக்க முடியும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும்போது எந்த ஒரு கட்சியும் அந்த காளியம்மாளை வேண்டான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து நிராகரிக்க போகிறதில்ல. பட் அவங்க எங்கேயும் போய் சேராதது வந்து அவங்க எங்கேயும் போய் சேர்றதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லையோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது நம்ம இது நடக்கிற நிகழ்வுகளெல்லாம் பார்க்கும்போது. ஆனால் இந்த மாதிரி அரசியலில் மக்களினுடைய பிரச்சனைகளை வந்து ஓங்கி ஒலிக்கிறதுல எப்பயுமே தொடர்ந்து அந்த காலத்துலேருந்து அவங்க பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்கள மாதிரி ஆட்கள் வந்து ஒரு கட்சியில் பயணித்தோம், அதனால் வந்து நம்ம போய் இனிமேல் வந்து வேண்டாம், அரசியல் வேண்டாம், ஒதுங்கி இருக்கலாமான்னா அவங்களால இருக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்குள்ளார அந்த அரசியல் வேட்கை, மக்களுக்கு உண்டான அந்த குரலை எழுப்பணுங்கிற ஒரு சிந்தனை இருக்கக்கூடியவங்க வந்து ஓகே இந்த கட்சியில் இருந்தோம், இந்த கட்சியில் இல்லாதனால நம்ம போயிட்டு வேறு கட்சியில் சேர முடியலனாலும் ஏதோ ஒரு வகையில் அவங்க வந்து தனியாக ஏதாவது வந்து ஒரு அரசியல் தளத்தில், ஒரு சமூக தளத்தில் அவங்களுடைய பங்காற்றலை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கணுங்கிறது தான் அவங்களுடைய முனைப்பாக இருக்கும்.
பயணிச்சு தான்.
ஸோ அந்த வகையில் வந்து அவங்க சுயேட்சையாக நின்னாலும் அது வந்து தவறு கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு இப்போ யாராக இருந்தால் என்ன, ஒரு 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 கட்சியில் வந்து குறைபாடு இருக்குது, இல்லை அவங்களுக்கு இவங்க பக்கம் தப்பா அந்த பக்கம் தப்பான்னு நமக்கு தெரியாது. அப்படியே வந்து அவங்களுக்கு ஏற்புடையதாக தெரியல, வெளியே போயிட்டாங்க. இவங்களுக்கும் ஏற்புடையதாக இல்லை, அதனால் நீங்கள் வெளியே போனாலும் பரவாயில்லன்ட்டாங்க. அப்போ அது மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் ரெண்டு பேரும் வெளியே வரும்போது அவங்க இன்றைக்கி அவங்களுக்கு வந்து ஒரு அரசியல் சக்தியாக வரணுங்கிறதுல ஒரு ஆசை இருக்கலாம். அவங்க போய் பயணிக்கிறது மற்ற கட்சியில் சேர்ந்தால் செயல்பாடு சரியாக வராதுங்கிறனால அவங்க சுயேட்சையாக கூட நிற்கலான்னு நினைக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது.
குறிப்பாக சார், நாம் தமிழர் கட்சி 21, 24 இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா கவனிக்கத்தக்க வகையில் வந்து வாக்குகளை வந்து நான் பெற்றவங்களில் ஒருவர் வந்து காளியம்மாள்ன்ற பட்சத்தில் இப்போது களத்தில் வந்து ஆல்ரெடி 4 முனை போட்டி இருக்குது. குறிப்பாக அவங்க போட்டியிடுற தொகுதியில் வந்து நாம் தமிழர் போன்ற கட்சிகள்லாம் நிற்கும் போது நாம் தமிழருக்கு அது எதுவும் தாக்கத்தை ஏற்படுத்துமா?
இல்லை, தனிப்பட்ட முறையிலன்னு பார்க்கும்போது கட்டாயமாக வந்து ஒரு ஒரு காளியம்மாள்ங்கிற நபர் அறிந்த நபர், தெரிந்த நபர். ஸோ அப்போ அவங்க வந்து நிற்கிறனாலவே வந்து அந்த இடத்துல வந்து நாம் தமிழருக்கு பின்னடைவாக வருமானு நம்ம சொல்ல முடியாது. அப்போ அந்த இடத்துல நிற்கக்கூடிய நபர்கள் எப்பேற்பட்ட நபர்கள், ஏன்னா இன்றைக்கி மற்ற கேண்டிடேட்டு எப்படிப்பட்ட நபர்களாக இருக்காங்க, அதே மாதிரி நாம் தமிழர்லேருந்தும் ஒரு கேண்டிடேட்டை போடும்போது அவர் எப்படி நன்கு அறியப்பட்ட நபராக இருக்காரா.
மற்ற கேண்டிடேட்டை சொல்கிறீங்க.
அப்போ என்னுடைய பார்வை என்னென்னா, நீங்கள் கட்சி பார்த்து ஓட்டு போடுறதை விட அந்த தொகுதியில் நிற்கக்கூடிய வாக்காளர் நல்லவனா, அந்த தொகுதியில் எந்த கட்சியிலிருந்து நின்னாலும் அந்த 4 பேர்த்தில் 5 பேர்த்தில் யாரும் நல்ல வேட்பாளர், யார் வந்து நியாயவான்கள், யார் வந்து மக்களுக்கு உண்மையாலுமே வந்து தொண்டாற்றக்கூடிய சிந்தனை உடையவர்கள், அவங்க சுயேட்சையாக இருந்தாலும் பரவாயில்ல அவங்களுக்கு வாக்களிக்கணுங்கிறேன் நான். அப்போ வெறும் அந்த மாதிரி நிற்க கூடும்போது காளியம்மாள் வந்து எல்லாத்த விட நல்ல கேண்டிடேட்டாக இருந்தால் மக்கள் காளியம்மாளுக்கு வாக்களிப்பாங்க. இல்லை அவங்கள விட மற்ற கேண்டிடேட் யாரோ நல்லா இருந்தால் அவங்களுக்கு வாக்களிக்க போகிறாங்க. இந்த வாக்களிக்கக்கூடிய விதத்தில் அந்த காசு வந்து விளையாண்டக்கூடாது.
நிச்சயமா
அந்த மாதிரி காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறது தான் நம்மளால் ஏற்றுக்க முடியறதில்லை. மற்றபடி நீங்கள் ஒரு வேட்பாளரை பார்த்து அவங்களுடைய தகுதி தராதரத்தை பார்த்து அவங்க மக்களுக்கு என்ன செய்வாங்க அவங்க எப்பேற்பட்ட ஆளுமைகள்ங்கிறது தெரிஞ்சு நீங்கள் வாக்களிக்கிறது வந்து எப்பயுமே வரவேற்கக்கூடியது. அதனால் காளியம்மாள் வந்து நிற்கிறனாலவே வந்து நாம் தமிழருக்கு அந்த தொகுதியில் வந்து வாக்கு குறைஞ்சிருங்கிறதும் ஏற்றுக்க முடியாது. அதே மாதிரி இன்றைக்கி நாம் தமிழரை விட்டு காளியம்மாள் தனியாக போய் நின்னா அவங்க செல்லா காசு ஆயிடுவாங்கங்கிறதும் ஏற்றுக்க முடியாது. அவங்க அவங்களுடைய செயல்பாடு அந்த தொகுதியில் எந்த தொகுதியில் நிற்கிறாங்களோ அந்த தொகுதியில் அந்த தொகுதியில் அந்த கட்சியில் சார்பாகவோ இல்லை சுயேட்சையாவோ நிற்கக்கூடிய அந்த வேட்பாளர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குங்கிறது வந்து ரொம்ப முக்கியம்.
குறிப்பாக சார், இப்போ காளியம்மாள் அவர்கள் வந்து ஒரு மீனவ சமுதாயத்தை பென்ற சேர்ந்த ஒரு ஆளுமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டு வந்த வேலையில் மறுபுறம் வந்து இப்போ மீனவர்களுக்கான போராட்டத்தை வந்து நாம் தமிழரும் வந்து கையில் எடுத்துகிட்டு இருக்காங்க. இது வந்து யதார்த்தமாக நடக்குதா இல்லை எப்படின்னு புரியல. பட் இந்த போராட்டம் எந்த அளவுக்கு ஒரு தாக்குதலை ஏற்படுத்துன்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, இப்போ சீமான் நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் அவங்க எல்லா மக்களுக்கான போராட்டத்தையும் முன்னெடுத்துக்கிட்டு வராங்க. அதில் வந்து இன்றைக்கி நம்ம கல்ல இருக்கிறதுல விவசாயிகளுக்கான போராட்டத்தை பார்த்தோம். ஆடு மாடு போராட்டத்தில் வந்து ஆடு மாடு மேய்ப்பவர்களுக்கான அதுவும் வந்து ஒரு விவசாயம் சார்ந்தது தான். அதுக்கப்புறம் பஞ்சமி நிலைமை மீட்பு, அது வந்து அந்த நிலம் யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கு போய் சேராமல் இருக்குதேங்கிறதுக்காக. அப்போ இன்றைக்கி மீனவர்கள்ங்கும் போது மீனவர்களுக்கு உண்டான, ஏன்னா இது எல்லாமே வந்து நம்ம சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒவ்வொரு தட்டுலையும் இருக்கக்கூடிய மக்கள். அப்போ இந்த மாதிரி மக்களுக்கு ஒரு பெருவாரியான பெருங்கூட்டமாக இருக்கக்கூடிய மக்களினுடைய வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்காக ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு போராட்டத்தை எடுத்துகிட்டு வர்றார். சீமான் அந்த மாதிரி எடுத்துகிட்டு வரும்போது இது காளியம்மாள் மீனவர் சமுதாயத்தில் இருக்கிறனாலேயே காளியம்மாள் வந்து விட நம்ம பெரிய ஆளுன்னு காமிக்கிறதுக்காக. இப்போ நீங்கள் நல்லா வைக்க, நாம் தமிழர் கட்சி பெருசா காளியம்மாள் பெருசா?
நாம் தமிழர் கட்சி தான்
அப்போ அதை வந்து இவங்க ஒரு மீனவர்களுடைய போராட்டத்தை எடுத்து தான் வந்து காளியம்மாளை விட நாங்கள் பெரிய ஆளுன்னு காமிக்கிற கட்டாயத்தில் நாம் தமிழர் இல்லையே.
நிச்சயமா.
ஏன்னா அவங்க வந்து ஒரு இண்டிவிஜுவல், இவங்க வந்து ஒரு பார்ட்டி. அந்த இண்டிவிஜுவலை இந்த பார்ட்டியில் இருந்து பயணித்து ஒரு பேர் வாங்கி ஒரு புகழ் வெளிச்சத்தை வாங்கி வெளியே போனவங்க. அப்போ இந்த காளியம்மாளுக்காக வந்து நாம் தமிழர் வந்து இன்னைக்கு மீனவர்களுக்கான போராட்டம் எடுக்குதுன்னா அதை விட அறியாமை எதுவுமே இல்லை. நம்ம அந்த மாதிரி பார்க்க முடியாது.
திமுக ஐடி விங் தான் இப்படியான செய்திகளை வந்து பாருங்க.
அதுதான் சொல்கிறேன், அவங்க அறியாமையில் இருக்காங்க. யார் சொன்னாலும் அது அறியாமைன்னு அர்த்தம். இப்போ திமுகவே வந்து அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில் மீனவர்களுக்கு வந்து நாங்கள் வந்தால் வீடு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 2 லட்சம் வீடு கட்டி கொடுப்போம்னாங்க. எத்தனை லட்சம் வீடு இது வரைக்கும் கட்டி கொடுத்துருக்காங்க?
தெரியலையே.
அவங்களுக்கே தெரியாது. ஏதோ பண்ணியிருந்தாங்கன்னா தானே தெரியும். அப்போ அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து ஒரு சமூக மக்களை வந்து நீங்கள் சொல்லி ஏமாற்றி ஓட்டு வாங்கும்போது அவங்களுடைய உரிமையை நிலைநாட்டுறதுக்கு நாம் தமிழர் மாதிரி கட்சிகள் வந்து அந்த போராட்டத்தை எடுக்கிறதுல என்ன தவறு இருக்க போகுது? அதை வந்து காளியம்மாளுக்காக தான் எடுக்கிறாங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு அற்ப பார்வை தானே அது.
நிச்சயமா சார்.
இப்போ திமுக அந்த மாதிரி சொல்கிறாங்களான்னு நான் பார்க்கல அவங்க IT wing செய்தியெல்லாம். சப்போஸ் திமுக அவனுடைய IT wing வந்து அந்த மாதிரி சொல்கிறாங்கன்னா அவங்களுடைய தவறுகளை மறைக்கிறதுக்காக வந்து நாம் தமிழர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம்.
இல்லை சார், இந்த வீடு கட்டி கொடுக்குறது அந்த விஷயம் சொல்கிறீங்களா?
அப்போ நீங்கள் மீனவர்களுக்காக என்ன நீங்கள் செஞ்சுருக்கீங்க? நீங்கள் செய்யுங்க, நீங்கள் ஆட்சியில் இருக்கீங்கல்ல. சீமான் போராடத்தான் முடியும். எந்த ஒரு அரசியல் கட்சிகளும் இன்னைக்கு எந்த ஒரு மக்களுக்காகவும் போராடத்தான் முடியும். ஏன்னா யாரும் ஆளுங்கட்சியில் இல்லை. ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடியது யாரு? திமுக தானே. அப்போ நீங்கள் தான் இன்னைக்கு எதா இருந்தாலும் செய்யணும். அப்போ நீங்கள் செய்ய வேண்டிய இடத்துல இருந்துட்டு நீங்கள் செய்ய வேண்டியதை சிறப்பாக செஞ்சிருந்தீங்கன்னா போராடுறதுக்கு எந்த கட்சிக்கு வாய்ப்பு கிடைக்கும்?
கம்முன்னு வாயை பொத்திட்டு இல்லை ஒவ்வொரு கட்சியும் வீட்டில் உட்காந்துட்டு இருக்கணும். இன்னைக்கு எடப்பாடி வந்து மக்களை பார்ப்போம் தமிழகத்தை மீட்போம்னு போக வேண்டிய கட்டாயம் ஏன் வருது?
இல்லை, அப்போ சொல்லிக்கலாம், எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சி.
அப்ப நீங்க சொல்லலாம், எந்த கொம்பனாவது எங்களை ஆட்சி எதிர்த்து போராட முடியுதா? எந்த ஒரு வர்க்க மக்களாவது, எந்த ஒரு தளத்திலேயாவது, சமூக தளத்திலேயாவது எந்த மக்களாவது வந்து அதிருப்தியில் இருக்காங்களா? ஏன் நீங்க செய்யக்கூடாது? அதையெல்லாம் செய்யாம மக்கள் வந்து போராடுனா உடனே இவன் இதுக்காக போராடுறான், அந்த சாதி வாக்குக்காக போராடுறான், இந்த சாதிக்காக போராடுறான், இவங்களை எதிர்த்து போராடுறான்னா இது ஒரு அற்ப பார்வையா இல்லையா? அது
நிச்சயமா சார். ஆனால் இப்போது குறிப்பாக நம்ம கடந்த காணொலியில் கூட பேசியிருப்போம்னு நினைக்கிறேன். வன்னியரசு அவர்கள் தொடர்ச்சியாக வந்து naam tamizhar வந்து விமர்சித்து வர்றதை வந்து பார்க்க முடியுது. இப்போ சமீபத்தில் இன்னொன்று என்ன சொல்லியிருக்காருன்னா, இவ்வளோ ஆடு மாடுகளுக்கான மாநாடு இருக்கிறாரு, மரங்களுக்கான மாநாடுலாம் இருக்கிறாரு, எப்பயாவது பாஜகவுக்கு எதிராகவும் ஆர்எஸ்எஸ்க்கு எதிராகவும் ஏதாவது போராட்டம் நடத்தியது உண்டா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து சீமான் மீது வந்து வச்சிருக்காரு. இந்த விடயத்தை எப்படி பார்க்குறீங்க? தமிழகத்தில் ஆளக்கூடிய திமுக தான் தனது முதன்மை எதிரியாக வந்து எல்லா கட்சிகளும் வந்து பார்க்கும். அதை தாண்டி தான் நெக்ஸ்ட் பிஜேபி இருக்காங்கன்ற பட்சத்தில் அவரின் இந்த கருத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
seeman என்ன இன்னைக்கு பிரதம வேட்பாளருக்காக நின்றுட்டு இருக்காரா, இல்லை முதல்வர் வேட்பாளருக்காக, இல்லை தமிழ்நாட்டில் அரசியல் கட்சி நடத்துகிறாங்களா? naam tamizhar வந்து பறந்து விரிந்த பாரதத்தில் வந்து பிரதமர் வேட்பாளருக்காக போட்டி போடுறாங்களா?
அவர் சொல்கிறத பார்த்தா பிரதமர் வேட்பாளர் தான் போட்டியிடுவாருன்னு தோணுது.
அப்போ இன்றைக்கி naam tamizhar வந்து ஒரு மாநில கட்சியாக இருக்காங்க, மாநில கட்சியாக இன்றைக்கி அங்கீகாரம் வாங்கியிருக்காங்க. இன்றைக்கி தமிழகத்தில் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, மூணாவது கட்சி அவங்க தான் இன்றைக்கி. இது மாநில கட்சிகளில் திமுக, அண்ணா திமுக அடுத்தது நீங்கள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இவங்க ஒருத்தங்க தான், வேறு யாருமே கிடையாது. அப்படி இருக்கும்போது எவ்வளோ முக்கியமான கட்சி இவங்க. இன்றைக்கி வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஆட்சிகளெல்லாம் எதிர்த்து அவர் வந்து நம்ம வந்து நியாயமான தமிழ் தேசிய ஆட்சியை கொடுக்கணும்னு சொல்லி போராடும்போது அவருடைய அரசியல் தளம் தமிழகம் தானே. அப்புறம் தமிழ் தேசியத்தை போயிட்டு இந்தியாவில் உட்காந்து பேசிகிட்டு இருக்க முடியுமா? அவர் இந்தியாவை பூரா நாங்கள் தமிழ் தேசிய அரசியலை கொண்டு வரோம்னாக்கா நீங்கள் இந்த இடத்துல வந்து மற்ற தேசியத்தை எடுத்துக்க மாட்டீங்க, உங்கள் தமிழ் தேசியத்தை இந்தியா பூரா ஏற்றுக்க முடியுமா? அப்போ சீமானுடைய அரசியலே தமிழ்நாட்டை சார்ந்தது, தமிழ்நாட்டை சார்ந்தது. அப்போ இங்கே தமிழகத்தில் என்ன பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைகளுக்கு தானே சீமானால குரல் கொடுக்க முடியும். அப்போ அதை வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு வந்து திமுக ஆட்சியில் இருக்குது, மக்கள் எந்த தட்டு மக்களாவது வந்து இன்னைக்கு ஹாப்பியாக இருக்காங்களா? ஏதாவது ஒரு தட்டு மக்கள்
மேல்தட்டு மக்கள்
அவங்கள போய் கேட்டீங்கன்னா தான் தெரியும் இன்னைக்கு எவ்வளோ வரிகளை ஏற்றி வச்சிருக்காங்க, இன்னைக்கு சொத்து வரி எவ்வளோ ஏறி இருக்குதுங்கிறத.
இல்லை இல்லை, அந்த மேல்தட்டு சொல்ல சார், திமுக குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க.
அவங்கள சொல்றீங்களா? அது நான் கூட பணக்காரர்களுக்கு இது நீங்கள் மேல்தட்டு மக்களுடைய பணக்காரங்க சொல்றீங்க. ஏன்னா அவங்க தான் இன்னைக்கு சொத்து வரி ஏறுறதுல வந்து ஏகப்பட்டது, வீட்டு வரி ஏறி போச்சு, தண்ணி வரி ஏறி போச்சு, இத்தனை பிரச்சனைகள் இருக்குது, ரெஜிஸ்ட்ரேஷன் கைட்லைன் வேல்யூ பூரா பயங்கரமாக ஏறிடுச்சு, எவ்வளவோ பிரச்சனைகளை அவங்க சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு அதனால தான் சொல்கிறேன், இன்றைக்கி எந்த தட்டு மக்களும் வந்து இன்றைக்கி ஹாப்பியாக இல்லை.
நிச்சயம்
அப்படி இருக்கும்போது இன்றைக்கி தமிழகத்தை யார் ஆள்றா?
திமுக.
அப்போ அந்த திமுகவை கேள்வி கேட்டு தானே சீமான் எதா இருந்தாலும் செஞ்சாகணும். உடனே போயிட்டு நீ வந்து பாரதிய ஜனதாவை ஏன் கேட்கலாம்? இது பைத்தியக்காரத்தனமால இருக்கு. அப்போ இதே வந்து எனக்கு திருமாவளவன் அவர்கள் மேலே நல்ல மரியாதை இருக்கு. இவங்க என்ன பண்ணாங்க, மது ஒழிப்பு மாநாடுன்னு நடத்தினாங்க.
அது வந்து எதுக்காக நடத்தினாங்க, எதை அடிப்படையாக வச்சு நடத்தினாங்க? கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவு நடந்துச்சு.
சாராய் சார்
அதை போய் வீடு வீடாக போய் பார்த்துட்டு வர்றாரு திருமாவளவன் அவர்கள். அதெல்லாம் பாராட்டணும். எல்லா சமூகம், எந்த சமூகமாக இருந்தாலும் எல்லா வீட்டையும் போய் பார்த்துட்டு வர்றாரு. பார்த்துட்டு வந்து சொல்கிறார், எத்தனாவது வீதியில், எந்த சந்தில், எத்தனாவது வீடு, அவங்க எந்த சமுதாயத்தை சார்ந்தவங்கன்னு எல்லாருமே பட்டியலிட்டு சொல்கிறார். சொல்லிட்டு அவர் சொல்கிறது, நாங்கள் போய் மக்களை பார்க்கும்போது பூரா யாருமே கள்ளச்சாராயத்தை ஒழிச்சிருங்கன்னு கூட சொல்லலை, எப்படியாவது டாஸ்மாக மூடிருங்க ஐயான்னா என்னை கையெடுத்து கும்பிட்டாங்கன்னாங்க. இப்படியே சொல்றார். அவர் சொல்லும்போது கூட அவர் இந்த மாதிரி வச்சே சொல்றார், கள்ளச்சாராயத்தை ஒழிச்சிருங்கன்னு கூட சொல்லலை, எப்படியாவது ஐயா இந்த டாஸ்மாக மூடுங்கன்னு சொல்லி தான் கேட்டாங்க. அப்பதான் எனக்கே புரிஞ்சுது, ஐயோ இந்த டாஸ்மாக் வந்து இன்னைக்கு திறந்திருக்கிறதுல எனக்கும் ஒரு பங்கு இருக்குது, இதை வந்து நான் எடுத்து போராடலையேன்னு எனக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு வந்துச்சுங்கிறார். அது வரைக்கும் ஹேட்ஸ் ஆஃப் டு திருமா அவர்கள். அடுத்தது மாநாடு அனௌன்ஸ் பண்றார், சூப்பராக அனௌன்ஸ் பண்றாரு. எனக்கெல்லாம் பயங்கர ஹாப்பி. கடைசீட்டில் வலது பக்கம் இடது பக்கம் யார் உட்காந்துருந்தாங்க?
அரசு பாரதி இருந்தார்,
RS பாரதியும் TKS இளங்கோவனையும் உட்கார வச்சுக்கிட்டு கடைசியில் இவர் என்ன பண்ணார்? இப்போ இவர் வன்னியரசு கேட்குற மாதிரி பாரதிய ஜனதா கேட்கணுங்கிற மாதிரி அவங்களுடைய ஃபார்முலாவை வச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. டாஸ்மாக் இங்கே மதுக்கடையை மூடாம அங்கே போய் மாநாட்டை என்ன பண்ணிட்டாங்க, உடனே பாலை தூக்கி மோடியிட்டு அடிக்கிறாங்க. ஆல் இந்தியா பூரா நீங்க வந்து மது விலக்கு கொண்டு வாங்க. கள்ளக்குறிச்சியில போய் நீங்க எந்தெந்த வீட்டுக்கு போனீங்க, அந்த கள்ளக்குறிச்சியில் இருக்கிறீங்க என்ன கேட்டாங்க உங்களைய? ஐயா எப்படியாவது டாஸ்மாக மூடிருங்க ஐயான்னு கேட்டாங்களா? இல்ல ஐயா எப்படியாவது இந்தியா முழுக்க மது விலக்கு கொண்டு வாங்கன்னு போராடினாங்களா? நீங்க என்ன சொன்னீங்க?
டாஸ்மாக 3 வந்தோம்.
டாஸ்மாக மூடுங்க ஐயான்னு தானே கேட்டாங்க.
சரி,
அந்த டாஸ்மாகனுடைய பூட்டு சாமி யார் கையில் இருக்கு?
திமுக அரசுக்கிட்ட இருக்கு.
அந்த கட்சியில தானே கூட்டணியில் இருக்கீங்க. அப்ப அவங்க கிட்ட திரும்பி பார்த்தா ஸ்டாலின் ஐயா மாசம் மாசம் வீட்டுக்கு போறீங்களா இல்லையா?
இல்லை, அவர் தான் சொன்னாரே சார், ஸ்டாலின் அவர்களும் வந்து மது ஒழிப்பை வந்து விரும்புகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
அப்ப யாரு இது வந்து விரும்பல?
தெரியலையே, குழப்பமாக இருக்கு அவர் சொல்கிறது.
அப்ப வந்து மோடிக்கு வந்து தமிழ்நாட்டில் டாஸ்மாக மூட வேண்டாம்னு சொன்னனால திமுக திறந்து வச்சிருக்கா?
அவர் சொல்கிறபடி பார்த்தா அப்படி தான் இருக்கு.
அப்ப மோடி தான் வந்து இங்க டாஸ்மாக மூடாதீங்கன்னு சொன்னாரு. அப்போ நாங்க தான் எல்லாத்துக்குமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ன்றீங்களே, டாஸ்மாக மட்டும் மோடி திறந்து வைங்கன்னா நீங்க திறந்து வச்சிருவீங்களா? இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு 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 உண்மைக்கு புறம்பான வார்த்தைகள் இல்லையா? அப்போ இந்த மாதிரி நான் எதுக்காக சொல்ல வந்தேன்னா, அப்ப நீங்க இன்னைக்கு மாநில அரசாங்கத்தை எதிர்த்து நீங்க போராட்டத்தை ஆரம்பிச்சுட்டு வலது பக்கமும் இடது பக்கமும் ரெண்டு பேர் திரும்பி பார்த்தா திமுக காரங்க உட்கார்ந்துருக்காங்கன்னு உடனே பாலை தூக்கி நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் மேல போட்ட மாதிரி எல்லாருமே அப்படியே போட்டுக்கிட்டு இருக்கணுமா? நீங்க போடுற மாதிரியே பால் தான் எல்லாரும் போடணுமா? அதுல எனக்கு பயங்கரமான டிசப்பாயின்மெண்ட் விசிகா மேல.
ஏன் ஃபஸ்ட்டு அதை அனௌன்ஸ் பண்ணும்போது மிகப்பெரிய வரவேற்புல
நானும் ரொம்ப சந்தோஷப்பட்டேங்க. அவரோட வீடியோ எல்லாம் பார்த்து அவருக்கு ஹேட்ஸ் ஆஃப் கொடுத்தேன் நான்.
அதிமுக கூட கலந்துக்கலாம்லான்னாரு
அப்ப கடைசிட்டு அங்க போய் உட்கார்ந்து இதுதான் வன்னியரசுக்கு கேட்கக்கூடிய போராட்டமான்னு தெரியல. அங்க போய் உட்கார்ந்துக்கிட்டு திருப்பி வந்து இந்தியா பூரா நீங்க மது விலக்கு கொண்டு வாங்க, இதைத்தான் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்தில் செத்த வீட்டுல எல்லாம் கேட்டாங்களா? இதை நீங்க தானே சொன்னீங்க எப்படியாவது டாஸ்மாக மூடிருங்க ஏன் தானே கேட்டாங்க. டாஸ்மாக மூடக்கூடிய அதிகாரம் யாருக்கிட்ட இருக்கு?
தமிழக அரசுக்கிட்ட.
அப்ப அவங்க கிட்ட நீங்க அந்த ஆளுங்கட்சியில தானே நீங்க கூட்டணியா இருக்கீங்க.
நீங்க பண்ற உங்க கையாலாகாத தனத்துக்காக அதை கொண்டு போய் பாரதிய ஜனதா மேல திருத்தி இதுக்கும் வந்து பாரதிய ஜனதா காரணமா? அப்ப இன்னைக்கு திமுக கூட்டணி எல்லாம் இவங்க பண்றது என்னன்னா, இன்னைக்கு அங்கேயாவது தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு வீட்டில் வந்து ஒரு குழந்தை கட்டில ஒண்ணுக்கு போயிடுச்சுன்னா கூட பாரதிய ஜனதா தான் இதுக்கு காரணம். இதுவா பாரதிய ஜனதா எதிர்ப்பு? இதுவா பாரதிய ஜனதா எதிர்ப்பு? உங்களுடைய கையாலாகாத தனத்தை பூரா பாரதிய ஜனதா மேல போடுறதா பாரதிய ஜனதா எதிர்ப்பு? நீங்க இங்க கடையை சாத்திட்டு டாஸ்மாக சாத்த வச்சுட்டு உங்களுடைய திறன் திராணினால திமுகவை நிர்பந்திச்சு சாத்த வச்சுட்டு அடுத்த மீட்டிங் போடுங்க. ஏ மத்திய அரசே, நீங்க சொல்ற மாதிரி ஏ ஒன்றிய அரசே, தமிழ்நாட்டில் பாரு நாங்க டாஸ்மாக மூடிட்டோம், இந்தியா பூரா நீ வந்து மதுவிலக்கை கொண்டு வரையா இல்லை எங்க எல்லா மாநிலத்திலையும் போராட்டத்தை எடுக்கட்டுமா சொன்னா நாங்களும் கூட வரோம், ஒட்டுமொத்த தமிழ்நாடு உங்க பின்னாடி.
நிச்சயம்
அப்படி பண்ணீங்கன்னா ஓரணியில் திரவம் இல்லை எல்லாரும். நீ பண்ண வேண்டிய கடமையை செய்யாம அவர்கிட்ட போய் ஏ மோடி நீ இந்தியா பூரா வந்து இப்ப மதுவிலக்கை கொண்டு வான்னா பைத்தியக்காரத்தனமா தெரியலையா இது? நீ செஞ்சுட்டு கேளு, தமிழ்நாட்டை டாஸ்மாக மூடிட்டு கேளு, அது நியாயம். நான் மூட மாட்டேன், என்கிட்ட தான் சாவியும் பூட்டியும் இருக்கு, நான் திறந்து வச்சு வசூல் பண்ணிட்டு இருப்பேன். ஆனா நீ மூடு, நீ மூட சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் நான் மூடுறேன். நீங்க எதா இருந்தாலும் வந்து கன்கரண்ட் லிஸ்ட் கன்கரண்ட் டாஸ்மாக மூடுறது வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய ஒப்புதல் இல்லாம டாஸ்மாக மூட முடியாதா? நீட்டுக்கு எவ்வளவு கதை கட்டி விட்டுட்டு இருக்கீங்கல்ல? அப்ப அந்த மாதிரி இது வந்து மத்திய அரசாங்கம் வந்து நீங்க டாஸ்மாக மூடக்கூடாதுன்னு உங்களை வந்து அழுத்தம் கொடுக்குறாங்களா? நீங்க டாஸ்மாக மூட முடியாம போனதுக்கு எதிர்கட்சியா இருக்கும்போது எவ்வளவு டிராமா பண்ணீங்கல்ல, டாஸ்மாக போர்டு மூடணும்னு போர்டு வச்சுக்கிட்டு அந்த டிராமாக்கெல்லாம் இன்னைக்கு என்னாச்சு? அப்ப இது திருமாவளவன் அவர்களுக்கு தெரியாதா? வன்னி அரசுக்கு தெரியாதா? இதுக்கும் போய் நீங்க பாரதிய ஜனதாவை எதிர்க்கிறீங்கன்னா உங்களை மாதிரியே இந்த மாதிரி வந்து சீமானி எதை கேட்டதுக்கு அப்புறமும் ஓ திமுகவை கேள்வி கேட்டுமா, சரி பாரதிய ஜனதாவையும் ஒரு குத்து வைப்போம். இது அரசியல். இப்படி அரசியல் பண்ணா மக்கள் சிரிக்க மாட்டாங்க. எங்க யாரை எதிர்க்கணுமோ, எதுக்காக யாரை கேள்வி கேட்கணுமோ அதுக்கு தானே கேட்க முடியும். திமுகவை விமர்சிச்சாவே உடனே போய் பாரதிய ஜனதாவை விமர்சிச்சாகணுமா?
அவசியம் இல்லாத ஒன்று.
என்ன இது? இப்ப நான் டாஸ்மாக மூடணும்னா இதுக்கு பிஜேபி தான் காரணமா? இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு இருக்கு நடக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கை காப்பாது லா அண்ட் ஆர்டர் யாருடைய சப்ஜெக்ட்ல இருக்கு? ஸ்டேட் சப்ஜெக்ட்ல தானே இருக்கு. இதுக்கும் வந்து மத்திய அரசாங்கத்தை போய் நாங்கள் திட்டணுமா? பெண்கள் பாதுகாப்பு தமிழ்நாட்டில் கொடுக்கறதுக்கு யாருக்கு இருக்கு? அதையும் மத்திய அரசாங்கத்தை போய் செய்யணுமா? நான் அதனால தான் கேட்கிறேன். இன்னைக்கு தமிழ்நாட்டு என்னாச்சுன்னா அவங்க வீட்டில் வந்து ஒரு குழந்தை வந்து தூக்கத்தில் ஒண்ணுக்கு போயிடுச்சுன்னா கூட பாரதிய ஜனதாவுடைய சதி திட்டம்.
திமுக காப்பாற்றுறதுக்கு முன்னடிச்சுட்டு வராங்களே சார் விசிகா, இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து ரொம்ப மோசமான, யாருமே அந்த மாதிரி வரக்கூடாது. என்னன்னா நீங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கும்போது இன்னைக்கு திமுக ஒரு அரசாங்க ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அதில் நீங்கள் கூட்டணியிலிருந்து வரும்போது திமுகவினுடைய அத்தனை அபத்தமான மக்கள் விரோத செயல்களுக்கும் கூட்டணி கட்சிகளும் காரணம். விசிகா அந்த கூட்டணியில் இருக்குன்னா இன்னைக்கு அரசாங்கத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு அவலங்களுக்கும் விசிகாவும் காரணம், கம்யூனிஸ்டுகளும் காரணம், காங்கிரசும் காரணம்.
இப்போ அவங்க கூட்டணி கட்சியில் இருந்துட்டு நீங்கள் போராடிட்டு எல்லாமே வந்து வாக்கு வாங்கிட்டு எம்எல்ஏ ஆகிட்டு அது கட்சி ஆட்சி அவங்களுக்கு சரியில்லைன்னு நீங்கள் போராட்டம் நடத்துறது, இது யாரை ஏமாத்துற போராட்டம்? இது
குழப்பம் இருக்கு.
யாரை ஏமாத்துற போராட்டம்? இது இது எவ்வளோ பெரிய ஒரு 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 இது ரொம்ப மக்கள்கிட்ட வந்து இது ஏற்றுக்கொள்ளப்பட்டுருச்சு. ஆனால் இது ரொம்ப மோசமான செயல்பாடு.
ஆனால் தேர்தலில் மட்டும்தான் கூட்டணி, மற்ற சமயம்லாம் விமர்சிக்கிறது விமர்சிப்போம் தான்.
தேர்தல் எதுக்கு?
வெற்றி பெறத்துக்கு ஆட்சி அதிகாரத்தில்
எதுக்காக வெற்றி பெறணும்? எதுக்காக ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்?
மக்களுக்கு நல்லது செய்யலை.
அப்ப அந்த மக்களுக்கு நல்லது செய்யலைன்னா அப்புறம் எதுக்கு இந்த எம்எல்ஏ சீட்டு, எதுக்கு இந்த அரசியல் கூட்டணி? அதை தான் நான் கேள்வி கேட்கிறேன்.
நிச்சயமா
அப்ப எதுக்கு வெறும் எம்எல்ஏ ஆகிறதுக்கு மட்டும்தானா? மத்தியில் மாநிலத்தில் அரசாங்க ஆட்சி சரியா பண்றதுக்கு உங்களுடைய ரோல் இல்லைன்னா அப்புறம் எதுக்கு அரசியல் கூட்டணி?
காலகாலமாக அப்படி தானே சார் இருந்தது. வருது திடீர்னு வந்து எப்படி மாற்றி
அதைத்தான் சொல்ல வரேன். இதை வியாபாரம் பண்ணிட்டாங்க, மக்கள் கிட்ட இதை பொய்யா நம்ப வச்சிருக்காங்க. அப்ப நான் அதனால தான் சொல்ல வரேன், இன்னைக்கு ஒரு ஆளுங்கட்சி தவறு செய்யுதுன்னா அது ஆளுங்கட்சி மட்டும் காரணம் இல்லை. இன்னைக்கு திமுகவை எவ்வளோ தூரம் குற்றம் சாட்டுறோமோ அவ்வளோ குற்றங்களையும் விசிகா மேலே குற்றம் சாட்டி ஆகணும், கம்யூனிஸ்டுகள் மேலே குற்றம் சாட்டி ஆகணும், காங்கிரஸ் மேலே குற்றம் சாட்டி ஆகணும், தமிழக வாழ்வுரிமை கட்சி மேலே குற்றம் சாட்டி ஆகணும். எப்படி வந்து நாங்கள் வந்து எம்எல்ஏ ஆகிறதுக்கு மட்டும் அவங்க வேணும், ஆட்சி அவங்க நல்லா கொடுக்கலன்னா அப்புறம் எதுக்காக வந்து வக்காலத்து வாங்குனீங்க? இன்னைக்கும் திமுகவை பத்தி யாரோ குற்றம் சொல்லிட்டா உடனே வர்றது யாரு?
கூட்டணி கட்சிகள் தான்.
எதுக்காக வரீங்க? அப்போ எதுக்காக வரீங்க?
நாளைக்கு நம்ம மேலே திரும்பிட போதும் தான்.
அப்புறம் நீங்க பொறுப்பெடுத்துக்கணும்ல, அதுக்கு பொறுப்பெடுத்துக்காத ஆளுங்க தான் எதுக்கு வக்காலத்து வாங்க வரீங்க?
நிச்சயமா
திமுக வரதை விட கூட்டணி கட்சிகள் முந்தி அடிச்சுக்கிட்டு வராங்களா இல்லையா வக்காலத்துக்கு?
நிச்சயமா
எதுக்கு வரீங்க அப்போ? மக்கள் இந்த கூட்டணி கட்சிகளையும் இன்னைக்கு இப்ப இது வந்து திமுக கூட்டணியை மட்டும் சொல்லல, இது எந்த ஆளுங்கட்சி வந்தாலும் அந்த ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கும் இது பொருந்தும். யாரா இருந்தா என்ன நமக்கு. அப்ப இன்னைக்கு நீங்க இருந்த கூட்டணியில இப்போ இந்த கூட்டணி வந்து எதுக்காக ஆட்சி அமைக்கிறதுக்கு தானே கூட்டணி? இல்ல இது வந்து ப்ரீ போல் அலையன்ஸா போஸ்ட் போல் அலையன்ஸா?
ப்ரீ போல் அலையன்ஸை தான் வச்சுட்டாங்க.
அப்ப இது நாங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த ஆட்சி அமைக்கிறோம் தானே வந்து ஓட்டு கேட்டீங்க. இப்ப கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்னைக்கு கடலூர்ல பேசும்போது என்ன சொல்றாரு திருமா? உழுகுற 4 ஓட்டுல ஒரு ஓட்டு விசிகா ஓட்டு எதுக்கு உழுவணும்? எதுக்கு உழுவணும்? அப்ப 25% வாக்கை நீங்க அவங்களுக்கு அளிக்க சொல்றீங்க. நாளைக்கு அப்ப அவங்க ஜெயிச்சு வந்து தப்பு பண்ணா இல்ல இல்லைங்க நாங்க அதுக்கு பொறுப்பு இல்லைன்னா யார் ஏத்துக்க முடியும் இதை?
25% தான் எங்களுது.
இது என்ன, இது எப்படிப்பட்ட மக்கள் ஏமாற்று வேலை இது? இப்ப அரசியல் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு திருமா எந்த அளவுக்கு அரசியல் விழிப்புணர்வு படுறாரு? இந்த விழிப்புணர்வு எல்லாம் மக்களுக்கு ஏற்படுத்தணும்னு திருமா அவர்களுக்கு தோணலையா? இல்லை இந்த விழிப்புணர்வு அந்த கட்சியை சார்ந்தவங்களுக்கே இல்லையா? இன்னைக்கு நம்ம ஒரு கூட்டணியிலிருந்து அந்த கூட்டணியை ஜெயிக்க வச்சு அந்த கட்சியை ஆளுங்கட்சியா உட்கார வச்சிருக்கும் போது அவங்க பண்ற அத்தனை மக்கள் விரோத போக்குக்கும் நமக்கு பங்கு இருக்குதுங்கிற அந்த அரசியல் விழிப்புணர்வு வந்து கூட்டணி கட்சிகளுக்கு இல்லையா?
அப்ப நீங்க கூட்டணி கட்சியே வந்து அரசாங்கத்தை எதிர்த்து நீங்க போராடுறது வந்து எவ்வளவு பெரிய டிராமான்னு பிறந்து புரியுதா?
நிச்சயமா.
அப்படியே போராடிட்டு கடைசியில் திருப்பி இதுக்கும் காரணம் பாரதிய ஜனதா. நல்ல வேளை இதுக்கும் காரணம் டொனால்ட் ட்ரம்ப்னு சொல்லாம போனாங்க. இப்ப டொனால்ட் ட்ரம்ப்பை பத்தி பேசினா ஓட்டு விழுவும்னா அதையும் வச்சு பேசுவாங்க இங்க. அப்ப இதெல்லாம் மக்கள்கிட்ட வந்து எவ்வளவு தூரம் வந்து இன்னைக்கு அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு எவ்வளவு அரசியல் அறியாமையை ஊட்டிக்கிட்டு இருக்கிறீங்க மக்கள்கிட்ட.
நிச்சயமா.
அப்ப நீங்க எது கண்கர், இப்ப தமிழ் மொத்தமா 210 சப்ஜெக்ட் இருக்குது சரண்ராஜ். அதுல வந்து 97 சப்ஜெக்ட் வந்து உங்களுக்கு சென்ட்ரல் சப்ஜெக்ட், 47 சப்ஜெக்ட் கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு, 66 சப்ஜெக்ட் ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்கு. அப்ப இந்த 66 சப்ஜெக்ட் இருக்கக்கூடிய ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்கிறதுக்கு பூரா யாரு பொறுப்பு?
ஸ்டேட்டாக பொறுத்து.
அப்ப இந்த 210ல 66, மீதி 144, 144 விஷயங்கள்ல வந்து இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்னுடைய ரோல் இருக்குது. இப்ப இது இவங்க திமுக சொல்றாங்க இல்லையா, நாங்க வந்து பாரதிய ஜனதா வந்தா விட்டா இங்க தமிழ்நாட்டுக்குள்ளார வந்துரும், தமிழ்நாட்டுக்குள்ளார வந்துரும். 210 சப்ஜெக்ட்ல 144 சப்ஜெக்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இருக்குது, மீதி 66 தான் ஸ்டேட் லிஸ்ட்.
ஆல்ரெடி
நான் சொல்றது புரியுதா இல்லையா? ஆல்ரெடி இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்டோட கை இல்லையா எந்த மாநிலத்திலேயாவது? அப்ப இன்னைக்கு வந்து மக்கள்கிட்ட பூச்சாண்டி காமிச்சிருக்கீங்க, பிஜேபி வந்துடும் பிஜேபி வந்துடும். 210 சப்ஜெக்ட்ல 66 சப்ஜெக்ட் தான் வெறும் ஸ்டேட் கண்ட்ரோல்ல இருக்கு.
நிச்சயமா.
மீதி 144 சப்ஜெக்ட் சென்ட்ரல் லிஸ்ட்லயும் கன்கரண்ட் லிஸ்ட்லயும் இருக்கு. சென்ட்ரல் லிஸ்ட்னா முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கத்தினுடைய கண்ட்ரோல், கன்கரண்ட் லிஸ்ட்னா மாநிலத்துக்கும் உண்டு மத்திக்கும் உண்டு. ஸ்டேட் லிஸ்ட்னா ஸ்டேட்டுக்கு மட்டும்தான் உண்டு, மத்திய அரசாங்கம் எதையும் அதில் கேட்டுக்க முடியாது. அப்படி இருக்கக்கூடிய ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய விஷயத்துல கூட பாரதிய ஜனதா பார்த்தீங்களா என்ன பண்ணிருச்சு, பாரதிய ஜனதா பார்த்தீங்க, இது எவ்வளவு பெரிய ஒரு நகைப்புக்குரிய விஷயம், இது எவ்வளவு பெரிய நகைப்புக்குரிய விஷயம்.
நிச்சயமா.
அப்ப இதெல்லாம் வந்து நம்ம கேட்க வேண்டாமா? இதெல்லாம் இந்த அரசியல் விழிப்புணர்வுலாம் இந்த கட்சிகள் வந்து மக்கள்கிட்ட கொண்டு வர வேண்டாமா? நாங்க வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல், என்ன விதத்தில் போய் நீங்க அவுட் ஆஃப் கண்ட்ரோல்? 210 சப்ஜெக்ட்ல 144 சப்ஜெக்ட்ல சென்ட்ரல் கவர்மெண்ட்னுடைய சே இருக்கு, என்ன போய் நீங்க அவுட் ஆஃப் கண்ட்ரோல்? அப்ப மக்களை எந்த அளவுக்கு வந்து இங்க அரசியல் அறியாமையில கொண்டு போயிட்டு இருக்காங்கிறது புரியுதா உங்களுக்கு?
நிச்சயமா.
சரி, இப்போ கன்கரண்ட் லிஸ்ட் எடுங்க. இப்போ எடப்பாடியார் அவர்கள் இந்த கன்கரண்ட் லிஸ்ட்ல நீட்டை கொண்டு வந்தாங்க. கன்கரண்ட் லிஸ்ட்ல என்ன சொன்னா ரெண்டு பேர்த்துக்கும் உரிமை இருக்கு, மாநில அரசாங்கத்தை விட மத்திய அரசாங்கத்துக்கு பவர் ஜாஸ்தி, அதுதான் நம்மளுடைய அரசியல் அமைப்பு. அப்போ அந்த மத்திய அரசாங்கம் என்ன பண்றாங்க, நீட்டை திணிக்கிறாங்க, அவங்களுடைய ஆதிக்கத்தை வச்சு திணிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. எடப்பாடியார் வந்து ஒரு அரசியல்வாதி, ஆளுங்கட்சியா இருக்கிறீங்க, அவர் என்ன பண்றாரு, இது கன்கரண்ட் லிஸ்டியா, நீ இந்த அளவுக்கு எனக்கு திணிக்கிறியா, எனக்கு உரிமை இருக்கா இல்லையா கன்கரண்ட் லிஸ்ட்ல?
நிச்சயம் இருக்கு.
என்ன பண்றாரு, 7.5% உள்ளொதுக்கீடு கொண்டு வர்றாரு. அந்த 7.5% உள்ளொதுக்கீடு நீட்டு கொண்டு வரனால 13,800 சீட்ல ஒரு 650 675 அரசாங்க பள்ளி மாணவர்கள், ஏழை மாணவர்கள் 5 நயா பைசா இல்லாம அதே மருத்துவக் கல்லூரிக்கு போகக்கூடிய வாய்ப்பை, அது தனியார் மருத்துவக் கல்லூரியா இருந்தாலும் அந்த வாய்ப்பை வந்து எடப்பாடியார் உண்டு பண்றாரு. இதைத்தானுங்க ஒரு நல்ல அரசியல்வாதி செய்யணும்.
இதைத்தானே செய்யணும்.
நிச்சயமா.
அப்போ இன்றைக்கும் வந்து என்ன இருக்குது, நீட்டை நாங்கள் ஏன் எதிர்க்கிறோம் அப்படின்னாக்கா, இன்றைக்கி வந்து இங்கே வாங்கக்கூடிய அந்த டியூஷன் ஃபீஸ்லாம் ஜாஸ்தி வாங்குறாங்க, கோச்சிங் சென்டர் ஃபீஸ்லாம் ஜாஸ்தி. ஏன் இதை மாநில அரசாங்கம் நீங்கள் உங்களுடைய ரைட்ஸை பயன்படுத்தி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த கோச்சிங் சென்டருக்கு இந்த மேலே ஃபீஸ் போகக்கூடாது நிர்ணயம் பண்ண முடியாதா தமிழக அரசாங்கத்தினால?
நிச்சயம் முடியும்.
அதுதானங்க நீங்கள் ஒரு ஆட்சியாளனா செய்ய வேண்டியது. நீங்கள் செய்ய வேண்டியதை செய்யாமல் எல்லாத்துக்கும் மத்திய அரசாங்கம் நீட்டை கொண்டு வந்துச்சு, நீட்டை கொண்டு வந்துச்சுன்னா எடப்பாடியார் அவர்கள் இதை திறம்பட இந்த எடுத்த இதில் நம்ம அவரை பாராட்டி தானே ஆகணும்.
நிச்சயமா.
அப்போ நீங்கள் இதில் வந்து இன்னைக்கு கோச்சிங் சென்டரில் வந்து மாதத்துக்கோ வருஷத்துக்கோ இவ்வளோ ஃபீஸ்க்கு மேலே யாருக்கிட்டையும் வாங்கக்கூடாதுன்னு நீங்கள் போடுங்க கண்டிஷனு. அதை வந்து மத்திய அரசாங்கம் வேண்டான்றுமா? அதுதானே உங்களுக்கு அந்த கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய மாநில உரிமையை எப்படி பயன்படுத்துங்கிறது. நீங்கள் மாநில உரிமையை காப்பாற்றுவோம், ஓரணியில் திரள்வோம்ட்டு நீங்கள் ட்ராமா ஆடிட்டு இருக்கீங்க. அப்போ இதே வந்து திமுக இதே நீட்டுக்காக என்ன பண்ணாங்க, அந்த 2021 தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்கல்ல, 160வது என்ன பார்த்தீங்கன்னா நீட்டை வந்து நாங்கள் ரத்து செஞ்சிருவோம். ஏ சூப்பர்ரா, பயங்கரமான ஆளுங்க போல இருக்குடா திமுக, சாதாரணமான ஆளுங்கெல்லாம் இல்லை, டேங்க அப்பா இவங்களை நம்பாமல் வேறு யாரா நம்புறதுன்னு அப்படியே திருப்பி படிச்சுட்டு வந்தோம்னா 332வது தேர்தல் வாக்குறுதி என்னன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா 7.5% இருக்கக்கூடிய உள்ளொதுக்கீடை 10% உயர்த்தி கொடுப்போம். என்னையா அது 160ல் நாங்கள் வந்தால் ரத்து செஞ்சிருவோம், மந்திர தந்திரம்லாம் தெரியும்னு சொன்னீங்க, ரகசியம் தெரியும் நீங்கள். 332ல் நாங்கள் வந்தோம்னா 7.5 10 தூக்கி கொடுப்போம்னு சொல்கிறீங்க. இது எது உண்மை? எவ்வளோ இரட்டை நிலைப்பாடு இல்லையா? நீங்கள் உங்களால் ஒழிக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த விதமான திராணியும் கிடையாது. இந்த 7.5 10 கொடுத்துருக்கலாமா இல்லையா?
நிச்சயம் கொடுத்துருக்கலாம்.
இந்த 10 கொடுத்திருந்தா வருஷத்துக்கு இன்னும் ஒரு 200 250 மாணவர்கள் போய் சேர்ந்திருப்பாங்க. இந்த 5 வருஷத்தில் 1000 1250 மாணவர்கள் கூடுதலாக இன்னும் பள்ளியில் மருத்துவக் கல்லூரியில் போய் சேர்ந்து 5 நயா பைசா இல்லாமல் இந்த 5 வருஷத்தில் ஒரு 1000 1200 டாக்டர் கூடுதலாக உற்பத்தி பண்ணியிருக்கலாம். அதை நீங்கள் நம்ப வச்சு இன்னைக்கு மக்களுக்கு கருத்தெழுத்திருக்கீங்களா இல்லையா? இதுக்கும் பிஜேபி தான் பொறுப்பா?
நிச்சயம்.
அப்ப நீங்க இந்த மாதிரியே எதை எடுத்தாலும் பிஜேபி பிஜேபி பிஜேபின்னு பூச்சாண்டி காமிக்கிற மாதிரியே இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்களும் வந்து சேர்ந்து அதையே செஞ்சுக்கிட்டு இருக்கணுமா? செய்யலைன்னா வந்து அவங்க பிஜேபி பி டீமா? இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு மோசமான ஒரு அரசியல் பார்வை இல்லையா?
நிச்சயமா.
மக்களுக்கு எந்த அளவுக்கு நீங்க அரசியல் அறியாமையை ஊட்டிக்கிட்டு இருக்கீங்க. அப்ப இதெல்லாம் எடுத்து சொல்ல வேண்டியது நம்மளை மாதிரி நடுநிலைமையாளர்களுடைய கடமை இல்லையா?